Audio Jungle.
ஆசியுரையாகவோ வாழ்த்துரையாகவோ இருக்காது, மாறாக ஒரு கருத்துரையாக இருக்கும். ஃபாதர் ரொக்சன் இப்பொழுது என்ன சொன்னார் என்று சொன்னால், இந்த வரவேற்பு பிரியாவிடையெல்லாம் அவருடைய ஒரிஜினல் பிளான்ல இல்லை. இந்த நற்கருணை ஆசீர்வாதம் முடிந்த பிற்பாடு குருமுதல்வர் என்ற அடிப்படையில் என்னை கூப்பிட்டபடியினால நீங்கள் சில காத்திரமான கருத்துக்களை ஒரு பதினைந்து நிமிடங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அவை மற்ற விடயங்கள் இங்கிருக்கின்ற நிர்வாகிகள் அதை ஒழுங்கு செய்த பொழுது அவர் அதை மறக்கவில்லை. அவர்களுடைய மனம் நோகாமல் அதையும் அப்படியே அனுமதித்து விட்டு என்னுடைய உரையை ஆற்றும்படியாக சொன்னார். ஆரம்பிப்பதற்கு முன்னர் உங்கள் எல்லோருக்கும் இருக்கின்ற அதே உணர்வு எனக்கும் இருக்கின்றது என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்ன அந்த உணர்வு? ஐயையோ, ஃபாதர் ரொக்சன் நல்லா வேலை செய்தார், மறைக்கல்வி பணி செய்தார், கல்வி பணி செய்தார், ஒரு வருஷம் எட்டு மாசத்துல ஏன் அவரை மாத்துறாங்க என்று சொல்லி நீங்கள்லாம் கவலைப்படுறீங்க. அதே கவலை எனக்கும் இருக்குது. ஆனால் அந்த மாற்றத்தை செய்ய வேண்டிய ஒரு ஆளாகவும் நான் இருக்கின்றேன். நானும் தான் கவலைப்படுறேன். ஆனால் மன்னார் மறை மாவட்டத்திலிருந்து குருமடங்களிலே பிள்ளைகள், நம்முடைய மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருட் சகோதரர்கள் சிறிய குருமடத்திலும் சரி பெரிய குருமடத்திலே ரெண்டு மூன்று இடங்களில் கண்டி தேசிய குருமடத்தில் படிக்கிறார்கள், யாழ்ப்பாணம் உயர் குருத்துவ கல்லூரியிலே படிக்கிறார்கள், அதே மாதிரி களுத்துறை இடைநிலை கல்லூரியிலே படிக்கின்றார்கள். அப்போ நம்முடைய மறைமாவட்டத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் அங்கு படித்தால் அந்த குருமட நிர்வாகம் சில கோரிக்கைகளை முன்வைக்கும். என்ன கோரிக்கை என்றால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் இங்கே உருவாக்கம் கொடுப்பதாக இருந்தால், கல்வி கற்பிப்பதாக இருந்தால், உங்களுடைய மறைமாவட்ட குருக்களும் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், படிப்பிக்க வேண்டும், ப்ளஸ் குருத்துவ உருவாக்கத்தை கொடுக்க வேண்டும், அதற்கு நீங்கள் குருக்களை தர வேண்டும் என்று சொல்வார்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி அப்படி கேட்டால் இத்தனை நூறு மே நூறுக்கு மேலே சுவாமிமார் இருக்கிறாங்க, ஒரு ஆளை பிடிச்சி அனுப்பலாம் தானே. அப்படி அனுப்ப முடியாது. தகுதி, கல்வி தகுதி வாய்ந்த, அதற்குரிய கல்வி தகமை உடைய குருக்களை மட்டும்தான் நாங்கள் அனுப்ப முடியும். அந்த அடிப்படையில் யோசித்து பார்க்கிறது. பிஷப் சொல்வார், ஃபாதர் யோசிங்க யோசிங்க என்னட்டு. அப்போ நான் இருந்து யோசித்து போட்டு தான் கடைசியாக பேர் கொடுக்கிறது. அப்படி என்று சொன்னால் இப்பொழுது ஃபாதர் அசிசி அங்கே இருந்து படிப்பித்து கொண்டிருந்தார் ஏழு வருடங்கள். அவர் இப்பொழுது சிறிய ஒரு சபட்டிக்கல் லீவ் என்று சொல்லப்படுகிற ஒரு ஒரு விடுமுறைக்காக இரண்டு வருடங்கள் அவர் இப்பொழுது வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். இப்பொழுது அங்கே ஒருதரும் இல்லை மறை மன்னாரில் இருந்து. ஆகவே உடனடியாக ஒரு குருவானவரை அவர்கள் கேட்டார்கள். அதுவும் பிஹெச்டி கலாநிதி பட்ட தகுதியுடையவராக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்கள் தேடி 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 பார்த்து பார்த்து யோசித்து மண்டை உடைச்சி கடைசியாக ரொக்சனுக்கு தான் விழுந்திருக்குது அந்த இடம். ஆகவே தான் ரொக்சனை நாங்கள் அனுப்புகிறோம்.
உண்மையிலே தனிப்பட்ட முறையில் நானும் யோசித்தேன், அவர் மறைக்கல்வி பணி மட்டுமில்லை, இறை தியான வழிபாடுகளை மிக அருமையாக உள்ளங்களை தொடும் வகையிலே செய்து வருகின்றார். இப்போ கடைசியாக பாசியூர் அந்தோனியார் பெருவிழா அந்த ஆயத்த நவநாள் வழிபாடுகளையும் செய்து நேரலையிலெல்லாம் நாங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டோம். எவ்வளவோ மக்கள் பிரயோசனப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக அனுபவம் உள்ள செயல்திறன் வாய்ந்த ஒரு அருமையான பிள்ளை குரு ரொக்சன். ஆகவே ரொக்சனை நாங்கள் மறைமாவட்டத்திலிருந்து வெளியில் அனுப்புறது என்பது எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய இலங்கை திருச்சபை அவராலே பயன்பெறும் என்ற அந்த திருப்தியோடு அன்பாக நாங்கள் வழி அனுப்பி வைப்போம். அதே வேளையிலே ஒரு விடயத்தையும் அருட்தந்தை ரொக்சனுக்கு நான் முன்வைக்கின்றேன். உங்களுக்கு வருஷத்தில் ஒரு ரெண்டரை மாதம் ஒரு பெரிய லீவு கிடைக்கும். அவர்களுடைய அந்த அகடமிக் இதில் வந்து மேஜர் வெக்கேஷன் என்று சொல்கிறது வரும், ஆடி ஆவணி இல்லையா? அப்ப அந்த மேஜர் வெக்கேஷன், அந்த பெரிய விடுமுறை வார பொழுது நீங்கள் மறை மாவட்டத்தில் நிறைய ப்ரோக்ராம் போடணும். நீங்கள் போடாட்டி நான் போட்டு தரேன். நீங்கள் நிறைய வந்து இப்படி நிறைய வழிபாடுகள், உரைகள் இதுகளெல்லாம் நீங்கள் கொடுக்க வேணும். ஆகவே நீங்கள் அநேகமாக செமினரில் இருக்கிறார்கள், வெளிநாட்டு பயணங்களுக்கு போவாங்க. அந்த அவங்களுக்கு அதான் அந்த ஒரு லீவு. உங்களுக்கு நாங்கள் வெளிநாட்டுக்கு போக உங்களை விடாமல் இங்கேயே மறை மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் நிறைய அந்த காலத்தை மேஜர் வெக்கேஷனை ஃபுல்லாக நீங்கள் பயன்படுத்தணும்னா அதான் இந்த மண்ட மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ரொக்சன் போகுது, சரியான இழப்பு, ஆனால் ரொக்சனை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசித்தோம். ரைட். ஆகவே அந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டு ஒரு பதினைந்து நிமிடங்கள் நானும் இந்த மறைக்கல்வி பணியிலே ஐந்து வருடங்கள் பணி செய்தேன். இங்கே இருக்கின்ற பழைய ஆட்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை. அப்பொழுது நாங்கள் வதிவிட பயிற்சி, மறையாசிரியருக்கான வதிவிட பயிற்சிகளையும் நடாத்தினோம். அந்த வதிவிட பயிற்சி பெற்ற பலர் பங்குகளிலே சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய முகங்களும் இருக்கிறார்கள் வதிவிட பயிற்சி பெற்றார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு பதினைந்து நிமிடங்கள் மறைக்கல்வியினுடைய அடிப்படை இறையியல் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விளைகின்றேன். திருச்சபை இந்த உலகத்திலே ஏன் இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையான ஒரு கேள்வியை நாங்கள் எழுப்பி சிந்திக்கின்ற பொழுது, திருச்சபையினுடைய பல வகை பணியாளர்கள், திருத்தந்தையில இருந்து கர்தினால், ஆயர்கள், குருக்கள், தியாக்கோன்கள், அருட் சகோதரிகள், பல நூறு துறவற சபைகள், குருக்கள், பொதுநிலை பணியாளர்கள் என்று ஏன் இத்தனை பணியாளர்கள் திருச்சபையில் இருக்கிறார்கள்? அதைவிட திருச்சபையினுடைய பணிகளை எடுத்துக்கொண்டு சொன்னால் பலவிதமான பணிகள். இந்தியாவெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயேசு சபை குருக்கள் வந்து பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் நடத்துவார்கள், பெரிய பாடசாலைகள். சென்னையில் இருக்கிற லோயலா காலேஜ் எல்லாம் மிக உலகத்தரம் வாய்ந்த பாடசாலைகள், பல்கலைக்கழகம். அதே போன்று எல்லா நாடுகளிலும் பல பணிகள், மக்களுடைய வறுமை ஒழிப்பு நிலைகள், அது சம்பந்தமான பணிகள், மக்களுடைய மனித உரிமையை பாதுகாக்கின்ற பணிகள், வைத்திய பணிகள், தொழில்நுட்ப பணிகள் என்று பல காரியங்களை திருச்சபை மே முன்னெடுக்கின்றது. இவை எல்லாவற்றினுடைய நோக்கம் என்ன என்ற ஒரு அடிப்படையான ஒரு கேள்வியை எழுப்பி சிந்திக்கின்ற பொழுது அது அந்த கேள்விக்கான விடை என்பது மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதிலே சொல்லப்படுகின்ற எல்லா இனத்தாரையும் சீடராக்கி தந்தை மகன் தூய ஆவியினாலே அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுங்கள், நற்செய்தியை அறிவிக்கின்ற பணி, எவஞ்சலைசேஷன் என்று சொல்வார். நற்செய்தி அறிவிப்பு பணிதான் திருச்சபையினுடைய அனைத்து முயற்சிகளினுடைய ஒட்டுமொத்தமான நோக்கமாக இருக்கின்றது. அப்ப இதுதான் திருச்சபையினுடைய இருத்தலின் நோக்கம். ஏன் திருச்சபை இந்த உலகத்திலே இருக்கின்றது? ஏன் இத்தனை பணியாளர்கள் தங்களுடைய வாழ்வை, திருமண வாழ்வை, மன வாழ்வை, இல்லற வாழ்வை ஒறுத்து முழுமையாக தங்களுடைய வாழ்க்கையை இந்த பணிக்காக அர்ப்பணித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த நற்செய்தி பணிக்காக. ஆகவே இந்த நற்செய்தி பணியை பற்றி சொல்லுகின்ற பொழுது திருச்சபையினுடைய ஆசிரியம் என்ன சொல்லுகிறது என்றால் ரெண்டு வகையான பணிகள். ஒன்று நேரடி நற்செய்தி அறிவிப்பு, அடுத்தது மறைமுக நற்செய்தி அறிவிப்பு. இந்த மறைமுக நற்செய்தி அறிவிப்பு தான் நான் சொன்ன மற்ற எல்லா காரியங்களும். அது கல்வி பணியாக இருக்கலாம், சுகாதார மருத்துவ பணியாக இருக்கலாம், அறப்பணிகளாக இருக்கலாம், ஓஃபனேஜ் நடத்துறது, வயோதிப இல்லங்களை நடத்துவது, இன்னும் மனித உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது, இப்படியான பலவிதமான பணிகளை சொல்லிக் கொண்டு போகலாம். அவையெல்லாம் மறைமுக நற்செய்தி அறிவிப்பு, இன்டிரெக்ட் எவஞ்சலைசேஷன். இப்பொழுது நேரடி நற்செய்தி அறிவிப்பு என்பது நேரடியாக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வது, அதுதான் நேரடி நற்செய்தி அறிவிப்பு. நம்முடைய திருப்பலி, திருவருட்சாதனங்கள், நம்முடைய மறைக்கல்வி, கத்தோலிக்க ஆசிரியர்களுடைய சமய பாடக்கல்வி, தன்னார்வ பணியாளர்களுடைய குடும்ப தரிசிப்பு, அது தொடர்பான அவர்களுடைய பணிகள் எல்லாமே நேரடி நற்செய்தி அறிவிப்பு பணிக்குள்ளே வருகின்றது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் இந்த நேரடி நற்செய்தி அறிவிப்பு பணியிலே ஈடுபடுகின்ற பொழுது நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு காத்திரமான பணியை மறையாசிரியர்கள் நாங்கள் செய்கின்றோம், கத்தோலிக்க ஆசிரியர்கள் நாங்கள் செய்கிறோம், தன்னார்வ பணியாளர்கள் நாங்கள் செய்கின்றோம் என்பதை குறித்து நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு காத்திரமான பணி! இந்த பணியை பற்றி சொல்லுகின்ற பொழுது இன்றைய உலகில் மறைக்கல்வி அளித்தல் என்ற ஒரு ஏடு எண்பதுகளிலே வந்து இரண்டாம் அருள் சின்னப்பர் திருத்தந்தை எழுதிய அந்த ஏட்டிலே சொல்லுவார், மறைக்கல்வி என்பது எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கல்வி. துரதிருஷ்டவசமாக நம்முடைய இடங்களிலே, பிரதேசங்கள், மறை மாவட்டங்களிலே நாங்கள் பிள்ளைகளை மையப்படுத்தி கொடுக்கின்றோம். ஆனால் இந்த மறைக்கல்வி என்பது எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய கல்வி. ஆகவே தன்னார்வ பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் வீடுகளிலே சென்று சந்தித்து மக்களை தரிசிப்பது என்பது கூட ஒரு மறைக்கல்வி பணிதான். அந்த ஏட்டிலே இரண்டாம் அருள் சின்னப்பர் திருத்தந்தை சொல்லுவார், மரணப்படுக்கையிலே இருக்கின்ற ஒருவருக்கு கூட நாங்கள் மறைக்கல்வி அளிக்க முடியும். மரணப்படுக்கையிலே இருக்கின்ற ஒருவருக்கு கூட நாங்கள் மறைக்கல்வி அளிக்க முடியும். எப்படி? அவர் சாகப் போறார், மரணப்படுக்கையில் இருக்கிறார், இன்றைக்கோ நாளைக்கோ சாகப் போறார். குனிந்து அவருடைய காதிலே சில வார்த்தைகளை சொல்லுவது, கடவுள் உங்களை அன்பு செய்கிறார், நீங்கள் கடவுள்கிட்ட போக போறீங்க, சந்தோஷமா இருங்க, கடவுள் உங்களை அழைக்கிறார், கடவுளுடைய பிரசன்னத்துக்குள்ளே நீங்கள் போக போறீங்க, கடவுள் உங்களை அன்பு செய்கிறார் என்று சொல்லுவது மறைக்கல்வி. யாருக்கு? இன்னும் ரெண்டு மூன்று மணித்தியாலங்களில் இறக்கப் போகின்றவருக்கு. அப்படி என்று சொன்னால் எல்லாருக்கும் மறைக்கல்வி தேவை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மறைக்கல்வியை கொடுக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதை கொடுக்க வேண்டும் என்றால், ஒன்று யோவான் பைபிள் வச்சிருக்கிறார்கள் எடுங்க, ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து நாலாம் வசனம் வரை அதற்கு வாசிங்க. ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து. ஆகவே இந்த பணியிலே நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது நாங்கள் எப்படிப்பட்ட நிலையிலே இதை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இதிலே நாங்கள் பார்க்க போகிறோம். வாசி.
தொடக்க முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம்.
தொடக்கம் முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கு உற்று நோக்கினோம். எதை நாங்கள் கொடுக்கின்றோம், எதை நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொன்னால், தொடக்கம் முதல் இருந்த வாழ்வளிக்கும் வாக்கை நாங்கள் கண்டோம், ஊனக்கண்ணால் கண்டோம், மனக்கண்ணால் கண்டோம், கையால் தொட்டுணர்ந்தோம், அதை நாங்கள் அனுபவித்தோம். அந்த வாழ்வை இப்பொழுது நாங்கள் கொடுக்கின்றோம். இதுதான் மறைக்கல்வியினுடைய அடிப்படையான தத்துவம். ஏதோ மறைக்கல்வி பாடப்புத்தகங்களில் இருக்கிற விஷயத்தை பாடமாக்கி போட்டு ஆயத்தப்படுத்தி போட்டு வந்து அதை சொல்லிட்டு போகிறதல்ல. எங்களுடைய வாழ்விலிருந்து, தமிழிலே சொல்வார்கள், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். ஆகவே நான் அனுபவித்த ஆண்டவரை, நான் அனுபவித்த ஆண்டவருடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று மற்றவர்களுக்கு அதை கொடுப்பது, நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது, மற்றவர்களுக்கு கொடுப்பது, இதுதான் மறைக்கல்வியினுடைய அடிப்படை. ஆகவே நான் அனுபவித்த இயேசுவை, நான் கண்ட இயேசுவை, நான் உய்த்துணர்ந்த இயேசுவை நான் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த பணிதான் மறைக்கல்வி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்று சொல்வார்கள். ஐந்து வயதில் வளையாதது ஐம்பது வயதில் வளையுமா என்று கேட்பார்கள். ஆகவே உருவாகி உருவாக்குவோம். எனக்கு ஞாபகம் இருக்கு, நாங்கள் இந்த மறைக்கல்வி பணியில் இருந்த நேரம் இப்படியான ஒரு தலைப்பிலேயே ஒரு நாள் செமினார் நடத்தினோம். ஃபாதர் ஆப்சன், உருவாகி உருவாக்குவோம். இப்ப நாங்கள் எப்பொழுதுமே அந்த உருவாக்கல் பணி, கற்பித்தல் பணியில மட்டும் நாங்கள் யோசிக்காமல், முதலிலே என்னை நான் உருவாக்க வேண்டும், என்னுடைய ஆண்டவரோடு எனக்கு இருக்கின்ற உறவு தொடர்பு எப்படி இருக்கிறது, நான் எப்படிப்பட்ட இறை அனுபவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அந்த அனுபவத்திலிருந்து கொடுக்கின்ற ஒரு நற்செய்தி பணிதான் இந்த மறைக்கல்வி. அது என்னுடைய முதலாவது கருத்து. இரண்டாவதாக, இந்த மறைக்கல்வியினுடைய அடிப்படை நோக்கம் என்ன என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த மறைக்கல்வியினுடைய வெற்றி அல்லது இதை நாங்கள் எப்படி பகுப்பாய்வு செய்வது அல்லது எப்படி நாங்கள் இதை திறனாய்வு செய்வது, மறைக்கல்வியினுடைய வெற்றியை எப்படி நாங்கள் மதிப்பீடு செய்வது என்ற ஒரு அடிப்படையான கேள்வியை நாங்கள் எழுப்புகின்ற பொழுது நாங்கள் சொல்லலாம், மறைக்கல்வி சோதனை வைக்கிறோம், இத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அல்லது இத்தனை பேர் ஹையஸ்ட் மார்க்ஸ் எடுத்திருக்கிறாங்க, எங்களுடைய மறைக்கல்வி வெற்றி என்று சொல்லலாம். இல்லை, அப்படி அல்ல. அது இந்த உலகம் சார்ந்த கல்வி முறைகளுக்கு அது அது ஒரு ஒரு மதிப்பீடாக இருக்கலாம், ஒரு ஆய்வாக இருக்கலாம். மறைக்கல்வியினுடைய வெற்றியை நாங்கள் மதிப்பீடு செய்வது.
Audio Jungle.